சில ஆண்டுகளுக்கு முன் இந்திய அளவில் பெரிய ட்ரெண்டிங்காக மாறினது வந்து sri reddy. உங்களுக்கு தெரியும் வந்து என்னதான் அவங்க வந்து ஒரு நடிகையாக இருந்தாலும் ஒரு பெண், அந்த பெண் வந்து ஒரு ரோட்டில் உக்காந்து தன்னுடைய மேலாடைகளை அப்படியே கழட்டுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. வந்து நீங்கள் உட்காந்துக்கிட்டு அதுக்குள்ளே விஷயம் தெரிஞ்சு அவ்வளோ கேமராக்கள் அவ்வளோ மீடியாக்கள் வந்து குவிஞ்சு போயிட்டாங்க. அந்த பக்கம் வந்து பார்வையாளர்கள் தெலுங்கு சினிமாவை சேர்ந்த ஒரு திரைப்பட அமைப்பின் முன்னாடி தான் நினைக்கிறேன், அது நடிகர் சங்கமாக தயாரிப்பாளர் சங்கமாக அங்கே உள்ள இதுவான்னு தெரியல. வந்து இந்த வீடியோ பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆச்சு. உட்காந்து அப்படியே அந்த மேலாடைகளை ரொம்ப லாவகமாக கழட்டி அதில் எந்த ஆபாசமும் இல்லாமல் ஒரு மாதிரி வந்து தன்னுடைய அந்த உறுப்புகளை மறைத்து சொல்கிறதுக்கே நமக்கு கூச்சமாக இருக்குது. வந்து அது செய்யறதுக்கு வந்து நீங்கள் ஆயிரம் தான் அவங்க மேலே வந்து நடிகை அது இதுன்னு குற்றச்சாட்டு வச்சாலும் சரி, இத்தனை ஆயிரம் கண்கள், இத்தனை கோடி கண்கள், இத்தனை கேமராக்கள் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு பொண் பொண்ணு உட்காந்து துணிச்சலாக அதை பண்ணும் பொழுது ஏன் எதுக்கு எப்படி அப்படின்ற கேள்விகள் அடுக்கடுக்காக வந்தது. அது செய்யறதுக்கே பெரிய ஒரு தைரியம் வேணும். இந்தியா முழுக்க வந்து sri reddy ட்ரெண்டிங் ஆனது அதுக்கு தான். அவங்க அது ஏன்னா நீங்கள் வேற விதமாக போய் ஒரு பத்திரிகையிலையோ ஒரு கேமரா முன்னாடியோ ஒரு பேட்டியோ அல்லது அறிக்கையோ வேற ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்காது. தான் சொல்ல வந்ததை தான் சொல்ல போவதை அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி தான் அதை எடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பெரிய விஷயமாச்சு. அது எதுக்கு எதுக்குமா அதெல்லாம் பண்ண அப்படின்போது அவங்க ஆரம்பித்த ஒரு விஷயம் வந்து காட்டுத்தீயாக பரவச்சு. அது தெலுங்கு சினிமாவில் எனக்கு இவங்கெல்லாம் வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லி பாலியல் ரீதியாக என்னை பயன்படுத்தி கொண்டார்கள் ஒரு லிஸ்ட்டு வாசிச்சாங்க. கிடுகிடுகிடுன்னு ஆடி போயிடுச்சு தெலுங்கு சினிமாவே. தமிழ் சினிமா மட்டும் இன்னும் யோக்கியமா அப்படின்னு சொல்லி அங்கேயும் ஒரு லிஸ்ட்டு படிக்க ஆரம்பித்தாங்க. இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் அப்படின்னு மீடியா கேட்க கேள்வி கண்டிப்பாக உண்டு இல்லைங்களா? போகிற போக்கில் யார் வேணாலும் நீங்கள் பழி சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். வந்து ஆதாரம் என்கிட்ட எதுவும் கிடையாது. நான் வந்து ஒரு சாதாரண பெண், எனக்கு சினிமா பின்புலம் எதுவுமே கிடையாது. நான் ரொம்ப அழகாக இருப்பேன். இந்த சினிமா வந்து நான் ஒண்டியாலாக வந்து நம்பி இங்கே வந்து வாய்ப்பு தேடினேன். வாய்ப்பு தேடினப்போ என்னை அவர்களுடைய காம இச்சைக்காக பயன்படுத்தி கொண்டார்கள், வாய்ப்பு தரல. அதில் வந்து சாமானியமான ஆட்கள் கிடையாது, இவங்கெல்லாம் பெரிய ஆட்கள்னு சொல்லி பெரிய இயக்குனர்கள் நடிகர்கள் அப்படியே வாசிக்க ஆரம்பித்தாங்க. தமிழ் சினிமாவிலே ஒரு பெரிய பூகம்பத்தெல்லாம் உண்டாக்கிடுச்சு. அனகொண்டா நடிகர்னு பட்ட பேரே வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதை விஷாலம் வந்து எடுத்துக்கிட்டார். வந்து ஓப்பனாக பேரை சொல்கிறேன் நான். வந்து ஒரு படத்தில் அந்த டைலாக்கவே வச்சுருந்தாங்க. வந்து என்ன சொல்ல வரோம்னா, அந்த நடிகை sri reddy அவங்க வந்து ரெண்டு மூணு இன்டர்வியூலாம் கூட வந்திருந்தது. ஆந்திராவில் எந்த ஊருன்னு அவங்க வந்து சொல்லவே இல்லை இது வரைக்கும். வந்து ஹைதராபாத்தில் இருந்த நான் ஹைதராபாத்தில் இருந்தேன்னு, ஆனால் ரொம்ப பின்தங்கிய ஒரு பகுதியிலிருந்து ஒரு சாதாரண பெண் படிக்கிற காலத்தில் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சேர்ந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, அழகாக இருக்குடி நீ நடித்தா என்ன அப்படின்னு. எந்தவித சினிமா பின்புலம் இல்லாமல் தன் அழகை மட்டும் நம்பி உயரம் மட்டும் கொஞ்சம் தனக்கு வந்து ஒரு பெரிய மைனஸாக இருந்தது அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. வந்த பிறகு இங்கு நடந்த கசப்பான அனுபவங்களை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ தொடர்ச்சியாக எனக்கு இழைக்கப்பட்ட இந்த துரோகங்கள், ஒவ்வொரு முறையும் வாய்ப்பு வாங்கி தரேன், வாய்ப்பு வாங்கி தரேன், வாய்ப்பு வாங்கி தரேன்னு அதுக்கப்புறம் கண்டுக்கிறதே இல்லை. இதை நான் வெளி உலகுக்கு சொல்லி ஆகணும், என் வேதனையை வந்து பகிர்ந்தாகணும், அதுக்கு தெரிஞ்சு எனக்கு வழி இதான், இதான் வழி. இங்கே நான் வந்து அரை நிர்வாணமாக இங்கே நான் நின்னேன், இதில் எந்த தப்பும் கிடையாது, அவங்க எல்லாரும் வந்து பதில் சொல்லட்டும் அப்படின்னு. சரி, இதுக்கு ஆதாரம் இல்லை. நாலு அப்போ அவங்க சொல்லும்போது நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம், ஆதாரம் இல்லை, சம்மந்தப்பட்டவர்கள் யாரும் அதுக்கு வந்து பதிலும் சொல்லலை. அப்புறமா வந்து தேசிய பெண்கள் ஆணையம் வந்து அவர்களாகவே வந்து இந்த ஒரு பெண்ணு வந்து உட்காந்து தன் மானத்தை விற்று மானத்தை பற்றி கவலையே படாமல் உட்காந்து ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லும் பொழுது இதை ஏன் விசாரிக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு பெரிய ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. அப்புறமா வந்து sri reddy வந்து பல இன்டர்வியூ பண்ணுறதுக்காக பல பேர்லாம் தேடிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக ஸ்ரீரெட்டியுடைய தகவல் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே கட்சி இங்கே கட்சி அப்படியே வந்து ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, துணை முதல்வர் நடிகருமான பவன் கல்யாண், சந்திரபாபு நாயுடுடைய மகன், இவர்களெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு சோசியல் மீடியாவில் sri reddy அப்படின்னு சொல்லி தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த ஒரு நபர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இன்னும் ரெண்டு மூணு நாளில் கைது செய்யப்படுவார்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்ரீரெட்டியுடைய சோசியல் மீடியாவை லட்சக்கணக்கான பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் முதல்ல ஆரம்பிச்சது இப்போ பதவியேற்று அது அது என்ன சொல்கிறாங்க, அந்த தெலுங்கு தேசம் கட்சி நேரடியாக சொல்ல, அந்த எல்லோ அவங்களுடைய இது வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து மஞ்சள், அது என்ன சொல்கிறாங்க, அந்த மஞ்சள் நிறம் ஆரம்பிக்கப்பட்ட அது உள்ளே வந்ததுலேருந்து இத்தனை கொலை, இத்தனை ரேப்பு, இத்தனை ஆள் கடத்தல் இப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு அதில் எந்த வித ஆதாரம் எதுவுமே சொல்லலை. வந்து இவங்க பாட்டுன்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இவங்க பற்றி, இவ முதல்வரை பற்றி, அப்புறமா வந்து துணை முதல்வரை பற்றி, அவருடைய மகனை பற்றி இஷ்டத்துக்கும் வந்து சோசியல் மீடியாவில் எழுதுகிறாங்க. அது கம்ப்ளைண்ட் ஆகுது, என்ன ஆகுன்ற வழக்கு வந்து இதுவாகுது. இது என்னென்னா, நீங்கள் அங்கே சொல்கிறீங்க இங்கே சொல்கிறீங்க, ரைட்டு. இந்த நேரம் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் சொல்லி ஆகணும். வந்து சென்னை வளசரவாக்கம் அன்பு நகரில் தான் sri reddy இருந்தாங்க. அவங்க இருந்த தெரு எத்தனாவது தெரு தெரியல. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு தம்பி சொன்னாப்புல, ரோட்டு நடுவில் ஒரு குப்பை தொட்டி இருந்ததுன்னு சொல்லி அந்த குப்பை தொட்டிக்காக ஒரு பெரிய போராட்டம் பண்ணி அந்த ஏரியாவே சுத்தம் பண்ணி விட்டாங்களாம். இதெல்லாம் சமூக பொறுப்புள்ள ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா? அப்படியாப்பட்ட அந்த நபர் வந்து திடீர்னு இப்போ ஆந்திராவுக்கு போயிட்டாங்க பொழுது, ஏன்னா ஆந்திராவில் தான் அந்த கம்ப்ளைண்ட் ஆகிருக்குது, அதை பற்றி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த அன்பு நகரில் இருக்கும்பொழுது ஒரு குறிப்பிட்ட சேனல், ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருடைய சேனல் தான், பேட்டிக்காக போய் கேட்டோன்னே சரி வாங்கன்னு சொல்லிட்டாங்க. இவங்க பயங்கர மகிழ்ச்சியாக என்னென்ன பயங்கர கண்டென்ட் கிடைக்கும் போது பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு உட்காந்தோடனே எவ்வளோ தருவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பேட்டி கொடுக்குற ரைட்டு, ரெமுனரேஷன் ஒன்று கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு, நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு இவர் கேட்டிருக்காரு. அவங்க ஒரு லட்சத்தில் ஒரு தொகையை சொன்னோன்னே மிரண்டு போய், நாங்கள் வச்சுக்கிற கேமரா கூட அவ்வளோ காசு கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மேடம் உங்களை எடுத்தால் வந்து பப்ளிசிட்டி தானேன்னாரு. அவங்க சொன்னாங்களா, sri reddy இது நான் பார்க்காத பப்ளிசிட்டியான்னு. உண்மையிலேயே வந்து sri reddy பார்க்காத பப்ளிசிட்டியாக அடுக்கடுக்கான விஷயங்கள் அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டே வரலாம் நம்ம வந்து அப்படின்னு அந்த சேனல் தெரிக்க வந்துட்டாங்க. அப்புறம் வந்து sri reddy அந்த புகழை வைத்து கொண்டு என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம் வந்து. மேபி அவங்களுக்கு வந்து சினிமா வாய்ப்பு அதுக்கப்புறம் வந்து, ஏன்னா தெலுங்குலேயே வந்து ஒரு மூணு படம் தான் விரல் வெட்டி எண்ணி நடிச்சிருக்காங்க. அதுக்குள்ளே இவ்வளோ குற்றச்சாட்டு, அது உண்மையா பொய்யா, அதுக்கு ஆதாரம் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் அவர் sri reddy குற்றம் சாட்ட சாட்டிய அத்தனை நடிகர்களும் வாயை திறக்கலைங்க வந்து. இந்த இஞ்சி துண்ண குரங்குன்னுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி அப்படியே சைலண்ட் ஆகிட்டாங்க. அதில் ஸ்ரீரெட்டிக்கு என்ன ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னா, ஏதாவது ஒரு ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்து வச்சுருந்தாங்கன்னு வச்சுங்க, இது வேறு லெவலில் போயிருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி இந்த இந்த பொண்ணு வந்து ஒரு பப்ளிசிட்டி பைத்தியம், இது வந்து இது பொழுதுனிக்கும் தன்னை பற்றி பேசியிருக்கிறதுக்காக இது வந்து இது மாதிரிலாம் பண்ணியிருக்குன்னு சொல்லி அந்த விஷயம் அப்படியே நீர்த்து போயிடுச்சு. ஆனால் அப்படி ஒரு பப்ளிசிட்டி பைத்தியமாக பப்ளிசிட்டி தனக்கு தேடும் வேணும் அப்படின்னு நினச்சிருந்தா, சென்னையில் தங்கியிருந்த sri reddy இங்கே சென்னையில் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு பன்னெண்டு சினிமா நிகழ்ச்சிகள் நடக்குது வந்து. அதுக்கு இந்த சீஃப் கெஸ்ட்டை கூப்பிட்றதுக்குள்ள பெரும்பாடாக இருக்கு இல்லைங்களா. அப்படி ஒரு டேரிஃப் ஒன்று போட்டு ஆடியோ லான்ச்சு, பூஜை, அப்புறம் வந்து ஃபஸ்ட் லுக்கு, செகண்ட் லுக்கு விழா, எதுவாக இருந்தாலும் நான் வரேன், எனக்கு இவ்வளோ தொகை கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக வந்து இங்கே கூட்டம் போயிருப்பாங்க அது. ஆனால் அதெல்லாம் பண்ணாமல் தொடர்ச்சியாக sri reddy வந்து தன்னுடைய சோஷியல் மீடியா அதில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு இன்ஸ்டா வந்து எதாவது ரீல்ஸ் போடுறது, அப்புறமா ஏதாவது போஸ்ட் பண்ணுறது, அது பெரிய வைரல் ஆகிறது, இதில் தான் கவனம் செலுத்திருந்தாங்க. ஏன்னா அதை வச்சு காசு பார்க்கணும்னு நினச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம் அது. ஆனால் தொடர்ச்சியாக sri reddy மீது ஒரு பெரிய ஒரு அனுதாபம் மட்டும் நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. என்னென்னா, திரும்பவும் சொல்கிறது தான், ஒரு பெண் வந்து அது என்ன விதமான பெண்ணாக கூட இருக்கட்டுங்க வந்து, அதெல்லாம் நம்ம விமர்சனம் பண்ண தேவையில்ல வந்து. ஒரு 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 மானத்தை எ எதை பற்றியும் கவலைப்படாமல் அப்படி நிறுத்துறதுக்கான ஒரு இதெல்லாம் வந்து பெரிய துணிச்சல் வேணும். ஏன்னா நம்ம நாடு வந்து இன்னும் மேற்கத்திய கலாச்சாரம் முழுமையாக பின்பற்றி வந்த நாடு கிடையாது வந்து. இங்கே வந்து அப்படி ஒரு ஒரு சேலை அப்படி லேசாக விலகினாலே வந்து ஆயிரம் கண்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு மோசமான ஒரு உலகம் தான் இது வந்து. இதில் ஒரு பெண் துணிச்சலான ஒரு முடிவு எடுத்தது, அதில் வந்து அந்த விஷயத்தை பேசுறதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு பெரிய கட்ஸ் வேணும். இதெல்லாம் தாண்டி அவருடைய கதையை கேட்கும் போதெல்லாம் வந்து உண்மையாக அந்த சினிமாவுக்கு வாய்ப்பு தேடி வருபவர்கள், இந்த பின்புலம் இல்லாமல் வருபவர்கள்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எடுத்துக்காட்டாக கூட இருந்தது. சரி, sri reddy அந்த ஃபேமஸை வச்சு உண்மையாக அவங்க ஏதாவது சின்ன படங்கள், மீடியம் பட்ஜெட் படங்கள்லாம் நடிச்சிருக்கலாமே, ஏன் நடிக்காமல் போனாங்கன்னு தெரியல. இப்போ போய் ஏன் தெலுங்கு தேசம் கட்சியையும் குறிப்பாக வந்து ஆந்திர முதல்வரையும் அவர் சார்ந்த மற்றவர்களையும் விமர்சனம் செய்யணும்? நீங்கள் வந்து எப்போவுமே வந்து அது எந்த மாநிலமாக கூட இருக்கட்டுங்க, வந்து அரசை நீங்கள் எதிர்த்தோ அரசை விமர்சனம் பண்ணியோ ஒன்றுமே பண்ண போகிறதில்ல, உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அரசு நினைத்தால் என்ன வேணாலும் உங்களை ஜீரோ ஆக்கலாம். அதுவும் ஸ்ரீரெட்டிக்கெலாம் பெரிய பின்புலம்லாம் ஒன்றும் கிடையாது, ஏற்கனவே நிறைய எதிரிகளை சம்பாரித்து வச்சுருக்காங்க. இந்த நேரத்தில் ஏன் இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ நினச்சா கூட ஒரு பெரிய மன்னிப்பு கேட்டு விலகி போகலாம். இதுலேயும் ஒரு பப்ளிசிட்டி தேடணும்னு ஆசைப்பட்டால் அது மிகப்பெரிய தவறு. அது அது தெரிஞ்சே பாம்பு புத்துக்குள்ள கையை விட்ட கதையாக தான் ஆயிடுச்சு.
எதுக்கு சொல்ல வரேன்னா, தொடர்ச்சியாக அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. விஷால் கூட வந்து ரொம்ப ஈஸியாக அதை கேள்வி பத்திரிகையாளர் இதில் கூட கேள்வியாக கேட்டாங்க வந்து, சார் உங்களை அனகொண்டான்னு சொன்னாங்களேன்னு சொன்னால் சொல்லி போயிட்டாங்க. எனக்கு பெருமையான விஷயம் தானே, அதை பற்றி கவலையே கிடையாதுன்னு ஸ்ரீரெட்டி சொன்னதை விஷால் ரெட்டி சர்வசாதாரணமாக எடுத்துக்கிட்டார், ப படத்துலேயே பயன்படுத்திக்கிட்டார் வந்து அதை பற்றி கவலையே படல. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்ரீரெட்டி ஒரு இடத்துல எங்கே ஃபேமஸ் ஆனாங்கன்னா, கடைசியாக அதை மட்டும் பேசிடுறேன் நான் வந்து, அதுக்கும் ஒரு இது வேணும். ஏன்னா இந்த ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆகி அந்த படத்தை பார்க்கறதுக்காக நார்த் இந்தியாவுக்கெல்லாம் வந்து ரஜினிகாந்த் போயிட்டு வந்துட்டு இருந்தார். அப்போ வந்து ஊபி முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை வந்து அவர் சந்திக்க போகும்போது காலில் விழுந்துட்டாருன்னு சொல்லி பெரிய பரபரப்பாயிடுச்சு. என்னங்க வந்து வயசில் உங்களோட சின்னவர், அவர் காலில் விழுந்துட்டீங்க அப்படின்னு அதுக்கு ரஜினிகாந்த் ஒரு விளக்கம் சொல்லியிருந்தார். யோகிகள், ரிஷிகள், ஞானிகள் இவங்க வயசில் சின்னவங்களாக இருந்தாலும் அவன் காலில் விழுறது என்னுடைய பழக்கம், அது அதெல்லாம் நீங்கள் விமர்சனம் பண்ணாதீங்கன்னு. அப்போ ஸ்ரீரெட்டி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. என்னென்னா, ரஜினிகாந்த் வந்து யோகி ஆதித்யநாத்துடைய காலில் விழலை, குனிஞ்சு வணக்கம் தான் சொல்கிறாருன்னு முழு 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 முழுன்னு அந்த சோஷியல் மீடியாவை வந்து ஆட்கள் வந்து மொய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்ரீரெட்டி நீ முட்டு கொடுக்கலாம், அதுக்காக ஓவராக இப்படி முட்டுலாம் கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் நியாயம் இல்லைன்னு சொன்ன உடனே அவங்க அந்த நேரத்தில் ஸ்ரீரெட்டி வந்து பெரிய ட்ரெண்டிங்கில் மாறினாங்க. வந்து நீங்கள் இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பேசிட்டு போயிருக்கலாம், வந்து இது மாதிரி ஒரு விஷயங்கள் இது பண்ணிட்டு போயிருக்கலாம். ஒரு புத்திசாலி நடிகையாக பெண்ணாக இருந்திருந்தால் இந்த ஃபேமஸை வச்சு நீங்கள் சினிமா வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருக்கலாம், சினிமா ப்ரொமோஷனுக்கு போயிருக்கலாம், இல்லை சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்கலாம், பெய்டு ப்ரொமோஷன் வாங்கியிருக்கலாம், எவ்வளோ பண்ணியிருக்கலாம். ஆனால் போய் ஏன் தேவையில்லாமல் அரசாங்கத்திடம் போய் இவங்க ஏன் கையை வைக்கணும்? இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை. உங்களுடைய பின்புலம், உங்களுடைய அந்த அந்த வீடியோ, நீங்கள் சொன்ன அந்த அந்த விஷயங்கள், இதெல்லாம் ஒரு பெண்ணாக இருந்து பார்க்கும்போது மனசு உண்மையிலே வலிக்குது. வந்து ஆயிரம் தான் நம்ம சொன்னாலும் இப்போ கூட ஒன்றும் அதுக்கான கெட்டு போகலை. ஸ்ரீரெட்டி மனசு வச்சால் ஒரு பெரிய கும்பிடு போட்டு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவருடைய மகன் பவன் கல்யாண், உங்களுக்கு நெடுஞ்சானா நான் விழுந்து காலில் விழுந்து கேட்டுக்கிறேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னால் இதனுடைய பின் விளைவுகள் என்பது மிக மோசமாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.